அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய நாடு முழுவதும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகிற ஜனவரி 1ஆம் தேதி முதல் பொதுமக்களுடைய பணம் சார்ந்த விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் வருகின்றன. அது என்னென்ன மாற்றங்கள் என்று இங்கே பார்க்கலாம். சிலிண்டர் விலை. ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் சமையல் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்கின்றன. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை பேரலுக்கு $73க்கு மேல் உள்ளதால் ஜனவரி மாத தொடக்கத்தில் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கார் விலை. ஜனவரி 1 முதல் Maruti Suzuki, Honda, Hyundai, Mahindra, Mercedes Benz, Audi மற்றும் BMW போன்ற முக்கிய ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் கார்களின் விலையை 3% வரை உயர்த்துகின்றன. EPFO pension. ஜனவரி 1 முதல் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஓய்வூதியம் திரும்ப பெறுவதற்கான விதிகளை எளிதாக்கி உள்ளது. ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டில் உள்ள எந்த வங்கியிலிருந்தும் தங்கள் ஓய்வூதிய தொகையை எடுக்கலாம். அமேசான் பிரைம். ஜனவரி 1 முதல் புதிய விதிகளின்படி பிரைம் வீடியோவை ஒரு பிரைம் கணக்கில் இருந்து 2 டிவிகளில் மட்டுமே ஸ்ட்ரீம் செய்ய முடியும். முன்னதாக பிரைம் உறுப்பினர்கள் ஒரு கணக்கில் இருந்து 5 சாதனங்களில் வீடியோக்களை ஸ்ட்ரீம் செய்யும் வசதி இருந்தது. பிக்சட் டெபாசிட். வங்கியில்லா நிதி நிறுவனங்கள் மற்றும் வீட்டு வசதி நிதி நிறுவனங்களுக்கான நிலையான வைப்புகளுக்கான விதிகளை இந்திய ரிசர்வ் வங்கி மாற்றியுள்ளது. புதிய விதிகள் ஜனவரி 1 முதல் அமலுக்கு வருகின்றன. இந்த மாற்றங்களின் கீழ் டெபாசிட்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான சில விதிமுறைகள் கொண்டு வரப்படுகின்றன. பரிவர்த்தனை வரம்பு. இந்திய ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்திய UPI 123 பே சேவை அம்சம் தொலைபேசி பயனர்களுக்கான பரிவர்த்தனை வரம்பை அதிகரித்துள்ளது. முன்னதாக இந்த சேவையின் கீழ் அதிகபட்ச பரிவர்த்தனை வரம்பு ரூபாய் 5000 இருந்தது. ஆனால் 2025 ஜனவரி 1 முதல் இந்த வரம்பு ரூபாய் 10,000 உயர்த்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.